நால்ரோடு ஜங்ஷன்ல மறுபடியும் ரைட்ல கட் பண்ணிக்கணும். ரைட்ல கட் பண்ணீங்கன்னா பெரியார் சிலை. இல்லைன்னா ரூட்ல ஏதாவது சந்தேகம்னா இங்கேயே கட்டுருங்க. பெரியார் சிலை. அங்க பெரியார் சிலையில நீங்க பெரியார் சிலை போனீங்களா அப்படிங்கிறது அங்க ஒரு செக் பாயிண்ட் இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுப்பாங்க, ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மார்க் கொடுப்பாங்க. அதை நீங்க வாங்கி கழுத்துல போட்டுக்கணும். அதாவது இப்போ மெடல்லாம் வாங்குறீங்கல்ல, மெடல் போடும்போது ஒரு இது கொடுப்பாங்க இல்லையா, அதை நீங்க கழுத்தில் போட்டுக்கணும் அந்த பெரியார் சிலையாண்ட. அதுக்கப்புறம் பெரியார் சிலையாண்ட மறுபடியும் ரைட்ல கட் பண்ணிடணும். ரைட்ல எஸ்வி ரோடு, அப்படியே கடை வீதி, எஸ்வி ரோடு, பச்சையம்மன் டெம்பிள் தெரியுங்களா? அது ஒரே ரோடு தான், அப்படியே போயிட்டே இருக்கணும். அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் புதுசா வந்திருக்கு, அதாவது தெரியுங்களா? அந்த இடத்துல you turn எடுத்துக்கணும். அந்த இடத்துல உங்களுக்கு வாட்டர் பாயிண்ட் இருக்கும். ஓட முடியாதுங்கன்னா அங்கே தண்ணி இருந்தால் தண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அப்படியே டம்ளர்ல ஊற்றி வச்சிருப்பாங்க, எடுத்து குடிச்சிட்டு நீங்கள் ஓடிட்டே இருக்க வேண்டியதான். அந்த இடத்துல ஒரு செக் பாயிண்ட் இருக்கு. அந்த இடத்துல ஒரு ஐடென்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு மெடல் டிஃபரெண்ட் கலர்ல கொடுப்பாங்க. அங்க ரெண்டாவது மெடல்.
ஹலோ. தருமபுரி மாவட்ட காவல்துறை மற்றும் தருமபுரி மாவட்ட தடகள சங்கம் இணைந்து நடத்தும் போதைப்பொருள் எதிர்ப்பு மற்றும் ஒழிப்பு விழிப்புணர்வு சாலை ஓட்டத்தை நமது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களால் இனிதே போதைப்பொருள் எதிர்ப்பு மற்றும் ஒழிப்பு சாலை ஓட்டம் ஆண்களுக்காக தொடங்கப்பட்டிருக்கிறது. தற்போது
On your mark, set, whistle. Okay ஓகேவா? Right. On your mark.
இங்கே இங்கே தான் நான் சதீஷ் சார் எல்லாம்.
ஒரு மாணவர் வந்திருக்கிறார். நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அவரை தொடர்ந்து மாணவ மாணவிகள் தங்களுடைய வெற்றி பாதையை துவக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சி, மிக சிறப்பு. பெண்கள் பெண்கள் பிரிவில் பெண் வீராங்கனை பத்து மணி துளிகள் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை தருமபுரி நகரத்தையே சுத்தி வந்து சாதனை படைக்க முடியும்னா அது தருமபுரி மாவட்ட மாணவர் மாணவிகளால் தான் முடியும் என்பதை நிரூபணம் செய்திருக்கிறார்கள். அந்த மாணவ மாணவிகளை வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வெரி குட்மா. பெண்கள் எதிலும் முத்திரை பதிக்கக்கூடிய வித்தக பெண்கள், சிங்க பெண்கள் என்பதை நமது தருமபுரி மாவட்ட பெண்கள் நிரூபணம் செய்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பாருங்க, சின்ன குழந்தை மாதிரி ஒரு ஒன்பதாவது படிக்கிற பையன் எவ்வளவு வீரத்தோடு வந்திருக்கிறான். அவரையும்.
நம்ம வந்து இந்த ட்ரக் அவேர்னஸ் வந்து கண்டினியூஸாக நடத்திட்டு இருக்கிறோம். முதலாவது வந்து நம் அநேக மக்கள் வந்து இந்த ட்ரக்குனால வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொலைத்து கொண்டிருக்கிறது நமக்கு பரவலாக தெரியுது. இந்த ட்ரக்குக்கு அகைன்ஸ்டான போராட்டத்தில் வந்து நம்ம அனைவரும் இணைந்து செயல்படுவது மிகவும் ஒரு சால சிறந்ததாக க கருதப்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நாம் வந்து முதலாவது நமக்கு முக்கியமான ஒரு குறிக்கோள் என்னென்னா, நம்ம நம்ம வந்து நம்ம நம்மை வந்து நேசிக்க கற்றுக்கணும். நம்ம நம்ம அன்பு கூறணும். அப்பதான் அடுத்தவங்க மேலே அன்பு செலுத்த முடியும். ஸோ நம்ம நம்மளை அன்பு நம்ம மேலே அன்பு வச்சிருக்கோம்னா நம்மளை நம்மளை எப்படி பாதுகாத்து கொள்ளணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்மளுடைய உடலுக்குரிய சரியான உணவுகளை சாப்பிடணும். உடலுக்கு கெடுதல் செலுத்த செய்யக்கூடிய எந்த இதையுமே நாம் எடுத்துக்க கூடாது. சரியாக உடற்பயிற்சி செய்யணும். நம்முடைய உடலை வந்து பத்திரமாக பாதுகாத்து கொண்டா வந்தா நம்ம மேல நம்ம அன்பு செலுத்துகிறோம்னு அர்த்தம். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ம- மது மற்றும் வந்து இந்த போதைப் பொருள். இந்த போதைப் பொருளை வந்து நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டும் நம்ம தொடக்கூடாது. அது நம்முடைய வாழ்க்கையை வந்து சுத்தமா மாற்றும். நம்ம எப்படி திங்க் பண்றோங்கிற எல்லாவற்றையுமே மாற்றி போடும். நம்முடைய உடல் உறுப்புகளை வந்து பாதித்து ஒரு வாழ்நாளை வந்து குறுகிய காலத்திலே வந்து நம்ம வந்து வாழ்நாளை இழக்கக்கூடிய சூழ்நிலை இதுல இருக்குது. இதுல வந்து ஒன்ஸ் வந்து இதுல அடிக்ட் ஆயிட்டோம்னா திருப்பி நம்ம வந்து அதுல இருந்து ரெக்கவரி பண்றது பெரிய கஷ்டமான காரியம். நம்ம அந்த டி அடிக்ஷன் சென்டர்லாம் பார்க்குறோம். அதுல வந்து சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மியா இருக்குது. நிறைய கோஆப்ரேட் பண்ண மாட்டோம். வெளியே வந்து வந்து அதை வந்து வெளியே சொல்லதுக்கு யோசிப்பாங்க அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு. ஸோ அந்த நிலைமைக்கு நம்ம போகாதபடி, குறிப்பாக இந்த கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் மத்தியிலே சில போதைப் பொருட்கள் எடுக்கிற பழக்கம் இருக்குது. எஸ்பெஷலி இந்த குட்கா ப்ராடக்ட்ஸ்லாம் இப்பவுமே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சூவிங் மக்கம் மாதிரி போன்ற பழக்கங்களை இப்பவுமே அவங்க வந்து ப- பயன்படுத்துகிறாங்க ஒரு சில இடத்துல.
சில இடத்துல நம்ம ஹாஸ்டல், ஸ்கூல் ஹாஸ்டல்லே நம்ம வந்து இந்த மாதிரி போதைப் பொருட்களை வந்து கைப்பற்றி இருக்கிறோம் பசங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி இதை வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்து நம்ம ஏற்படுத்த ரொம்ப அவசியமாக இருக்குது. எஸ்பெஷலி நீங்கள் இந்த ஓட்டத்தில் வந்து நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீங்க. இதில் வந்து மூன்று வந்து பரிசுகள் கொடுத்துருக்கு, பத்து பரிசு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது அவங்களுக்கு மாத்திரமல்ல, அனைவரும் இந்த வந்து இதை கலந்து கொண்டதுக்கு ஒரு மிக ஒரு நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு காரணத்துக்காக நீங்கள் கலந்துக்கிறீங்க. பரிசு வாங்கினாலும் வாங்காவிட்டாலும் இது ஒரு கிரேட் காசுக்காக நீங்கள் வந்து கூடியிருக்கிறீங்க. அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை திருப்பி திருப்பி சொல்லுங்க. வெயில் அதிகமாக இருக்குது, அதனால சரி குறை சீக்கிரம் முடிச்சிடலாம். ஸோ இந்த இதை ஏற்பாடு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும், இதில் கலந்து கொண்டவர்களுக்கு, ப இதை வந்து பத்திரிகை நண்பர்கள் மற்றும் அனைத்து அனைவருக்கும் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் இந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு மிகவும் நன்றி செலுத்த தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த இந்த மெசேஜை வந்து நீங்கள் இந்த சே நோ டு ட்ரக்ஸை வந்து எல்லார்டையும் பாப்புலரைஸ் பண்ணணும், அதுதான் முக்கியம். இதை மாதிரி சில ட்ரக் அபியூஸ் எங்கெங்கே நடந்துச்சுன்னா கூட நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். ஒரு நமக்கு வந்து ஏற்கனவே இந்த வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்க சொல்கிறேன், அது வந்து பாப்புலரைஸ் ஆகிட்டு இருக்குது, நிறைய இன்ஃபர்மேஷனும் வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் நம்ம வந்து ஒரு செயலை வந்து காவல்துறை மாத்திரம் தட்டு தடுக்க முடியாது. இது பொதுமக்கள் மற்றும் அனைவருடைய கோஆபரேஷனில் நம்ம மாவட்டம் வந்து ஒரு போதை இல்லாத, போதைப் பொருட்கள் பழக்கம் இல்லாத மாவட்டமாக மாற்றுவதில் அனைவருடைய பங்களிப்பும் நான் எதிர்பார்க்கிறேன். அதை நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். மீண்டுமாக இந்த தடகள சங்கத்துக்கு ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அவரை தொடர்ந்து தருமபுரி மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கு நமது தடகள சங்கத்தினுடைய தலைவர் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அவர்களை தொடர்ந்து தருமபுரி மாவட்ட விளையாட்டு அலுவலர் அம்மா அவர்கள், பெண்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருந்து செயல்பட்டு வரக்கூடிய அம்மா அவர்கள், அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து ஒரு மாவட்ட விளையாட்டு அலுவலர் ஒரு பெண்ணாக இருப்பது என்பதே உங்க பெண் குழந்தைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு நல்ல கைத்தட்டு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. தற்பொழுது நமது மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கு நமது தடகள சங்கத்தினுடைய தலைவர் ஐயா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். இப்படியே ஏமா கைத்தட்டே மாட்டேங்க, சோர்ந்துட்டீங்களா? என்னைக்குமே சோர்வு உங்களுக்கு வராதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன் எல்லார்கிட்டையும். மகிழ்ச்சி. அடுத்ததாக இரண்டாவது பரிசை பெறக்கூடிய வி குமுதா அவர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வி குமுதா அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பரிசினை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அடுத்தது மூன்றாவது பரிசு எம் தீபிகா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எம் தீபிகா அவர்கள், அவரை தொடர்ந்து எம் கனிமொழி அவர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவரை தொடர்ந்து கி பி மௌரிஸ்ரீ, கே பி மௌரிஸ்ரீ, தொடர்ந்து ஜி லியாஜா, அவரை தொடர்ந்து ஆர் ஐந்தாவது பரிசை பெறக்கூடிய மௌரிஸ்ரீக்கு அன்போடு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து ஆறாவது பரிசு வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து ஏழாவது பரிசு we Sri Renuka, Renuka Sri Renuka. அவரை தொடர்ந்து எட்டாவது பரிசு ஜி லியாஜா. ஒன்பதாவது பரிசு ஆர் சுகனேஸ்வரி. பத்தாவது பரிசு ஏ இனியா. இனியாவோடு பெண்கள் பரிசளிப்பு பிரிவு நிகழ்வு இனிமையாக நிறைவு பெற்றிருக்கிறது. மகிழ்ச்சி. வெற்றி பெற்ற இந்த போட்டியில் கலந்து கொண்ட அத்தனை பெண் குழந்தைகளுக்கும் மனமன்பரசு. மூன்றாவது பரிசு எஸ் நவீன்குமார் தயார் நிலையிலிருந்து இங்கே மேடைக்கு அருகே வந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கலாம். பாருங்க சார், வாங்க சார். சார் வந்து இரண்டாம் பரிசு அன்பரசு. நமது எஸ்பி சார் அன்பை பத்தி பேசினாரு. அன்பே ஒரு பரிசு வாங்கக்கூடியவர் வந்திருக்கிறாரு. வெற்றி பெறுவதற்கு வயது ஒரு தடை இல்லைங்க அப்படின்னு இரண்டாம் பரிசு வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு தற்பொழுது தன் குழந்தை, அதாவது குழந்தை பரிசு வாங்கும் போது தான் அப்பா கூட வருவாங்க. ஆனா அப்பா பரிசு வாங்கும் போது குழந்தை வந்திருக்குது என்றால் இதுதான் தடகள சங்கத்தை வெற்றி. நல்லா கை தரல. இதெல்லாம் நீங்களா மெய் மருந்து இருக்கலாம், ஆனா கை மருந்து இருக்கக்கூடாது. இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்கு பெற்றிருக்கிறார். நான்காவது பரிசு சதீஷ் அங்கப்பன் அவர்களுக்கு நமது மாவட்ட விளையாட்டு அலுவலர் அம்மா அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரை தொடர்ந்து ஐ டபுள் ஸ்லாஷ் சொல்றோமா ஐ நவீன். அடுத்து ஆறாவது பரிசு கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் வழங்குகிறார். பி நவேஷ்குமார். ஒன்பதாவது பரிசு மனோஜ் அவர்கள் வந்திருக்கிறார். பார்த்திபன் வாங்க. மகிழ்ச்சிமா. அகில இந்திய அளவில் இரண்டாம் இடம். இந்திய அளவிலே, மாநிலம் இல்ல மாவட்டம் இல்லைங்க, நாட்டு இந்திய தேசிய அளவில் இரண்டாம் இடம் பிடித்த பவதாரிணி அவர்களுக்கு நமது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள், அவருடைய அம்மாவும் வராங்க. வாங்க. தன் பெண் பரிசு வாங்கும் போது அம்மா பக்கத்தில் இருப்பது என்பதுதான் தன் மகளை சான்றோன் என கேட்ட தாய் என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த இனிய நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டி எஸ் சரவணன் சார் கலந்துக்கிற நிகழ்ச்சியில எங்க ஒரு ஒரு குடும்ப ஒரு உணர்ச்சிகரம் இல்லையே நினைச்சு இவங்க டி ஷர்ட் மட்டும் இல்ல ஒயிட்டுங்க, இவங்க மனசு. நாங்கள் மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். சார் கலந்து தான் அவர் தான் பரிசு வாங்கி பார்க்கணும். குமார் சார் அவ்வளவு அழகா ஏறி வர.
நல்லா ஒரு அருமையான கைத்தட்டு கொடுமா.